بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون احدا الا الله கொண்டாடுகிறார்கள் படைத்தவன் ரப்ப அந்த சமூகத்தை மன்னிக்க போதுமானவன் அல்ல மன்னிக்கணும் அவங்கள இஸ்லாத்துல தெளிவ கொடுக்கணும் குருவான் சொன்னால வெளி விளக்கத்தை கொடுக்கணும் அன்பாண்டவர் இருபத்தி இருக்கிறா இருபத்தேழுல மட்டும் அமல் சொல் செய்ய சொல்லி எங்க வந்திருக்கு அல்லாஹு அது தெளிவான ஆதாரங்களோடு வாழையடி வாழையாக எதை செஞ்சு வந்தாங்களோ பயம் இல்லாம செய்ய ஆதாரம் இல்லாம தொடங்க சொன்ன அவள் ஜமா எதை செய்து வந்தார்களோ வாழையடி வாழையாக ஒரு ஆதாரம் இல்லாம தொடல்

இரண்டாவது ஹதீஸ் கடைசி பத்தின் ஒற்றைப்படையான நாட்களில் தேரிக் அப்ப கடைசி பத்தின் ஒற்றைப்படையான நாட்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தேழு இருபத்தி ஒன்பது ரெண்டு விதமாவும் ஹதீஸ் வந்திருக்குது கடைசி பத்துல பத்து நாளுமே தேருங்க இன்னொரு ஹதீஸ் வந்திருக்குது கடைசி பத்துல ஒற்றைப்படையான நாட்கள்ல தேடுங்க இந்த ஹதீச எப்ப ஹபீசல்லாம் அலைய சொல்லும் சொன்னாங்களோ அந்த இருந்து சஹாபாக்களுடைய மௌத்து வரைக்கும் கடைசி பத்துல யாரும் வீட்டுக்கு போறது எல்லாம் ஏத்து காத்த கடைசி பத்துல சகாபாக்கர் ஏன் நபிசல்லா அலை சொல்லிட்டாங்க கடைசி பத்துல ஏற்று லூக்கிறதுல தேடுங்க யாரும் வீட்டுக்கு போறது இப்படித்தான் காலம் போன சஹாபாக்களுடைய காலம் காபிய காலம் இப்படி நல்லடியார்களோட காலம் போகும் நல்லடியார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஈச்சம்பல பெட்டியில் ஈச்சம்பலத்தை எடுத்ததற்கு பிறகு சில தோள்கள் மிஞ்சும் இது போன்ற மனிதர்கள் உருவாகுவார்கள் இப்படி காலம் வந்துச்சு சகாபாக்கள் என்ன செஞ்சாங்க கடைசி பத்துல வீட்டுக்கே போகல பிறகு காலம் பிறண்டுச்சு எப்படி பிறண்டுச்சு கடைசி பத்துல ஒரு நாள் கூட பள்ளிக்கு வராத சமூகம் உருவாகிட்டு கடைசி பத்துல கூட ஒரு நாள் கூட பள்ளிக்கு வராத சமூகம் உருவாகிட்டோம் இப்ப அந்த உள்ள மக்கள் யோசிச்சாங்க பத்து நாளும் பள்ளிக்கு வாங்கடாண்டா வரமாட்டாங்க நல்லா வேலைக்கு பத்து நாளும் பள்ளிக்கு வாங்கண்டா வரமாட்டாங்க இப்ப என்ன யோசிச்சாங்க பத்து நாள்ல ஒரு நாளாவது அவ்வளவு பேரை மடித்து ஊர்ல உள்ள எல்லாரையும் முன்பு கூட்டி ஐபாத செய்ய வைக்கும் ஏதாவது ஒரு நாள் பத்து வருஷம் வாராங்கண்டா ஏதாவது ஒரு நாள் அவங்களுக்கு லைலத்தில் கதிர் எண்பத்தி மூணு வருஷம் ஐபாதத்துடைய நன்மை கிடைக்கும் நல்ல நோக்கம் இதுல எந்த பிழையும் இல்லை இது ஹதீஸ்ல தேட தேவையில்லை ஹதீஸ்ல தேடணுமா கஞ்சி கொடுக்க எங்கேயாவது ஹதீஸ்ல தேடிதான் கஞ்சி கஞ்சி எவ்வளவு செலவு பள்ளியில இறச்சி கஞ்சிக்கு இது மரக்கறி கந்தூரி கூடாது கஞ்சி கஞ்சி எந்த ரோட்ல கஞ்சி வந்துச்சோ அந்த தான் கந்தூரியும் வந்துச்சு நல்லா எந்த ரோட்டால கஞ்சி வந்துச்சோ எங்கட நாட்டுக்கு அதே ரோட்டாலதான் கந்தூரியும் வந்துச்சு எந்த காரணத்துக்காக கஞ்சி வந்துச்சோ அதே காரணத்துக்காகத்தான் கந்தூரியும் வந்துச்சு மக்களிட பசிதி தீர்க்க ஆரம்ப காலத்துல ஒரு குடி சோத்துக்கு கஷ்டப்பட்டவங்க ரமதானுடைய காலத்துல அந்த கஞ்சை வச்சு சகர் செஞ்ச வரலாறுகளும் இருக்கு கஞ்சிக்கு ஆதாரம் தேட இல்லை கந்தூரிக்கு ஆதாரம் தேடும் மறைமுகமா கொண்டு கெடுது சாப்பாடு சாப்பிடுறாசனும் நீங்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க கண்ணால கண்டிங்க அப்ப கண்ணியமானவர்களே பாருங்க ஒரு வளமைய உருவாக்கணும் எல்லா நாளும் பள்ளிக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க கடைசி பத்துல ஒரு நாளாவது சாப்பாடெல்லாம் போட்டு மக்களை பள்ளிக்கு எடுத்து அல வைக்கணும் தொலை வைக்கணும் தௌபா செய்ய வைக்கணும் என்ற நல்ல நோக்கம் இதுக்கு ஆதாரம் தேவையில்லை இதுக்கு ஆதாரம் தேவை அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு ஆதாரம் தேவை இப்ப என்ன எந்த ஒன்று கூப்பது இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து இல்லையா இருபத்தி ஏழு இல்லையா இருபத்தி ஒன்பதுலையா இப்ப ஆதாரம் தேடினாங்க எந்த நாளுக்கு ஆதாரம் கூட இருக்கிறது தேடி பார்த்தா நாற்பத்தி ஒன்பது கருத்துகள் இருக்கிறது லைலத்துல் கதிர் சில பேர் சில சஹாபாக்களுடைய கருத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் தான் லெயலத்து கதர் ரமல்லான் இப்படி கருத்துகளும் இருக்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் போக ஹதீஸ்ல தேடினா மூன்று நாட்களுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு அதுல ஒன்றுதான் வஸல்லம் சொன்னாங்க நான் லைலத்துல் கதருடைய இரவு அந்த சுபகு தொழுவேன் என்னுடைய நெற்றியிலே சேறுபடுங்க அடையாளம் சொன்னாங்க எப்படி லைலத்துள் கதருடைய தொழுவே என்னுடைய நெற்றியிலே சேதப்படும் என்றார்கள் அந்த ஹதீஸ் அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்றாங்க நான் பார்த்தேன் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபக தொழுதார்கள் அந்த இரவு லேசான மழை பெய்தது நபி அலைஹி வஸல்லம் அவருடைய நெற்றியிலே சேர்பட்டிருந்தது அந்த நாள் இருபத்தி ஒராவது நாளாக இருந்தது இது ஒரு ஹதீஸ் இருபத்தி ஒரு ஆவது நாளைக்கு நாளைக்கு இந்த ஹரீஸ் இருக்கிறது அப்துல்லாஹிப் நபிசல்ல வந்து யார் அசூல் அல்லா சஹிஹான ரிவாயத் அபுதா உதவ ஹரீஸ் யார் அசுல் அல்லா நான் மதீனாவிலே தூரத்திலே இருக்கிறேன் அங்க உள்ள பள்ளில தான் நான் இரவு வணக்கங்களை ஏற்பாடு திரும்பி தொழுது கொண்டிருக்கிறேன் கடைசி பத்துல ஏதாவது ஒரு நாள் உங்களோட வந்து இரவு முழுக்காதை செய்யணும் என்று எனக்கு ஆசையாக இருக்குது ஒரு நாளை தாருங்க மஸ்ஜிது நபவிக்கு வந்து செய்ய பாருங்க ஒரு நாளை குறிப்பிட்டு அமல் செய்வதற்கு ஆதாரம் நபி சொல்லா சொன்னாங்க இருபத்தி மூணாவது நாள் வாங்க அந்த அப்துல்லாஹிபின் அவங்கட மகன் சொல்றாங்க வாப்பா அசருக்கு வந்து ஒட்டகத்தை முன்னால கட்டி போட்டு இரவு சுபகத்தொழுதுட்டு அங்கிருந்து போவாங்க வருஷம் வருஷம் இந்த வேலையை செஞ்சு வந்தாங்க நாங்க இருபத்தி ஏழு வாரமே அது மாதிரி இருபத்தி மூணு இந்த ஒரு ஹதீஸ் இருபத்தி மூணுக்கு இருக்கு ரெண்டுக்கு ஆதாரம் வந்துச்சு இதெல்லாம் போக இருபத்தேழு எடுத்து அலசி பார்த்தா நிறைய ஆதாரங்கள் இருபத்தேழுக்கு தான் இருக்கிறது வார ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல வார ஹதீஸ் தேடிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் எப்ப இருபத்தி ஏழு பல ஹதீஸ்கள் வந்திருக்கிறது முஸ்லீம்ல வார ஹதீஸ் ரஹ்ஹி ஒரு தாபே இவங்க வந்து கேக்குறாங்க உபைபுனு காபு ரபி இல்லாம அவங்கள்ட்ட உபைபுனு காப் சஹாபி வந்து கேக்குறாங்க இபுனு மசோத் ரபி இல்லா என்பவர்கள் வருடம் முழுக்க இபாதத் செய்தால் தான் லேலத்துல் கதிரை அடைந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்களே சொன்னார்கள் உபேபு காபுரபி ரஹிஹு அப்துல்லா அப்துல்லாஹிபு மசௌதை அல்லாஹு அவர்களுக்கு ரஹமத்து செய்வானாக இன்னும் ஒருவாயத்திலே அல்லாஹால அவர்களை மன்னிப்பானாக அவர்கள் சொன்னதன் காரணம் என்ன தெரியுமா அவங்களுக்கு ஆசை இன்னும் கூட சஹாபாக்கள் பத்து நாள் மட்டும் விவாதம் செய்றாங்க முழு வருடமும் நிலத்து என்று சொன்னா முழு வருடமும் விவாதம் செய்வாங்க எங்களை மாதிரி ஆக்கள் இல்லாமல் நாங்க முழு வருடம் லேலத்துக்கு ஆதாரங்க வேங்க

உமர் ரபி எல்லா அவர்கள் அவருடைய சபையிலே அப்துல்லா இபு அப்பாஸ் ரபி அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்கிறார்கள் சஹாபாக்களை யோசிக்கிறீங்க சகாபாக்கள் ஒவ்வொரு கருத்துகளை சொன்னாங்க இருபத்தி ஒன்பதுலண்டாங்க இருபத்தி அஞ்சு லண்டாங்க ரபி எல்லா சொன்னாங்க ஏண்ட கருத்து இருபத்தி ஏழுல கேட்டாங்க எதை வச்சு சொல்றீங்க இபன் அப்பாஸ் ஏழுக்கும் எங்களோட மார்க்கத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அமீர் வானம் ஏழு பூமி ஏழு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையுடைய எல்லா வேலைகளும் செய்யறது ஏழாவது நாள் ஒரு மனிதன் சுஜு செய்யறது ஏழு உறுப்புகள் இப்படி பல ஏழுகளை சொல்லிட்டு பதில் யுத்தம் நடந்தது பதினேழு அதனால நான் சொல்கிறேன் ஏண்ட கருத்து லேலத்து கதிர் இருபத்தி ஏழு நான் எனவே உமரது எல்லாம் சொன்னாங்க உங்களோட கருத்துலதான் நானும் இருக்கிறேன் வார்த்தை இது சூறாவிலே மூன்று இடத்திலே வருகிறது லைலத்துள் கதிர் என்ற வார்த்தையிலே ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது மூது இருபத்தேழு நான் இப்படி ஒரு இஸ்திம்பாத் செய்து இருபத்தேழு தான் லைலத்துள் கதிர் என்கிறேன் நான் குழானுடைய சூரத்து கதிருடைய லகுர்களை சொற்களை நான் எண்ணி பார்த்தேன் சரியாக எண்ணி பார்த்தேன் ஹிய என்கிற வார்த்தை இருபத்தேழாவது வார்த்தையாக இருக்கிறது அதனால் என் கருத்து இருபத்தேழுல தான் லைலத்தில் கருகின்றது இவ்வளோ ஆதாரங்கள் லைலத்தில் ஏழுல தான் என்கிறது என்பதற்காக மக்களை ஒன்று கூட்ட தேர்ந்தெடுத்த நாள் இருபத்தேழு அதனால நான் சொல்லல இருபத்தேழுல தான் லெயிலத்தில் கதிர் என்று நான் சொல்ல வரல நான் என்ன சொல்கிறேன் சகாபாக்களுடைய நிறைய பேருடைய கருத்து இருக்கிறது இருபத்தேழு தான் லெய்லத்தில் கதிரை அடைவதற்கு மிக தகுதியான நாள் எனவேதான் எங்களுடைய முன்னோர்கள் நல்லடியார்கள் எங்களுடைய அமி சுண்ணாள் ஜமா ஆவுடைய உலமாக்கள் இருபத்தேழாவது நாள் இவ்வளவு ஆதாரத்தை வைத்துத்தான் அமல் செய்தார்கள் நான் சொல்லவில்லை இருபத்தேழுக்கு மட்டும் வாங்கண்டி ஆனா இருபத்தேழுக்கு மட்டும் வாங்க ஒரு கூட்டம் வெளியே இருக்கிறேன் அவங்கள தடுக்காதீங்க அங்கே இருக்கிறது யாரெல்லாம் முழு நாளும் ரமலான்ல தாராளமாக ஏற்றிக்காக இருந்து கழிங்க ஆனா ஒரு கூட்டம் இருக்கிறாங்க அவங்கள முப்பது நாளும் கூப்பிட்டால் அவங்களை பத்து நாளைக்கும் அழைத்தால் அவங்கள ஒத்த உள்ள அஞ்சு நாளைக்கும் அழைத்தால் வர மாட்டாங்க அவங்க ஒரு நாள் தான் வருவாங்க அவங்களுக்காகத்தான் தான் தெய்வ அவங்கள உற்சாகமூட்டி அவங்கள பள்ளி கெடுத்து அவங்களோட நாங்களும் சேர்ந்து வாத செய்யறதுக்காகத்தான் இருவத்தேன் இதையும் போய் கல்யாணம் ஊர் என்று சொல்லி இதையும் தடுத்தா அந்த மக்கள் என்ன போவாங்க